இது உங்கள் SBS Police Academy. இன்றைக்கி இந்த வீடியோவில் இயல் 2ஓட உரைநடை சிறகின் ஓசை, இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ப்ரீவியஸில் சிலப்பதிகாரம் அண்ட் வந்துட்டு காணி நிலம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட ப்ளேலிஸ்ட்டில் நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது சிறகின் ஓசையில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், பறவைகள் இடம்பெயர்தலை டேஷ் என்பர். பறவைகள் இடம்பெயர்தல் என்னன்னு சொல்லுவாங்கன்னா வலசை போதல். நெக்ஸ்ட்டு, நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே பறவைகள் இடம் பெயர்கின்றன. பறவைகள் வந்துட்டு ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போகும்னா அது என்ன பண்ணுன்னா புவியீர்ப்பு, அதாவது புயல் காற்று வருது, அதோட நிலை, பருவகால நிலையை அறிஞ்சு தான் அது வந்துட்டு இடம் விட்டு இடம் மாறும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பொதுவாக பறவைகள் டேஷிலிருந்து டேஷ் வலசை செல்கின்றன. பொதுவாக பறவைகள் வந்துட்டு வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் தான் வலசை செல்கின்றது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலையில் சிறகு வளருதல், தலையில் வந்துட்டு சிறகு வளரும். நெக்ஸ்ட்டு இறகுகளில் நிறம் மாறுதல், இறகுகளில் இருக்க நிறம் மாறும். நெக்ஸ்ட்டு உடலில் கற்றையாக முடி வளர்த்தல், உடலில் வந்துட்டு ரொம்ப கற்றையாக முடி வளர்த்தல். இதுதான் வந்துட்டு உடலில் ஏற்படும் மாற்றம் பறவைகள் வலசை போகும்போது. நெக்ஸ்ட்டு, சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது? சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை. இது வந்துட்டு சுமார் 400 கிலோமீட்டர் வரை தரையிறங்காமல் பறக்கும். கப்பல் பறவை வந்துட்டு 400 கிலோமீட்டர் வரையும் தரையிறங்காமல் வந்துட்டு பறக்கும் சிறகடிக்காமலே. கப்பல் பறவைக்கு வந்துட்டு இன்னொரு பெயர் இருக்குது, கூழைக்கடா, இன்னொன்று கடற்கொள்ளை பறவை என்றும் பெயர். இது வந்துட்டு 400 கிலோமீட்டர் வரை தரையிறங்காமல் பறக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்திமுத்த புலவர் நாராய் நாராய் செங்கால் நாராய் என்று பாடலை எழுதியுள்ளார். நாராய் நாராய் செங்கால் நாராய் என்று பாடலை எழுதியவர் சத்திமுத்த புலவர். நெக்ஸ்ட் பாருங்கள், தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயின் எனும் அடிகள் டேஷ் வந்த செய்தியை குறிப்பிடுகிறது. தென் திசை குமரி ஆடி வடகிழக்கு ஏகுவீர் ஆயின் அப்படின்ற அடிகள் வந்துட்டு பறவைகள் வலசை வந்த செய்தியை தான் குறிக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி வந்துட்டு வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம். நெக்ஸ்ட்டு, சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை இனத்தை சார்ந்தது. சிட்டுக்குருவி வந்துட்டு கூடு கட்டி வாழும்.
நெக்ஸ்ட்டு சிட்டுக்குருவி 3 முதல் 6 முட்டைகள் இடும். சிட்டுக்குருவி வந்துட்டு 3லேருந்து 6 முட்டைகள் இடும். 14 நாட்கள் வந்துட்டு அது அடகாக்கும். சிட்டுக்குருவியின் வாழ்நாள் வந்துட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10 முதல் 13 ஆண்டுகள் ஆகும். 10லேருந்து 13 ஆண்டுகள் தான் அது வந்து சிட்டுக்குருவி உயிர் வாழும். நெக்ஸ்ட்டு காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் யாருன்னா பாரதியார். காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் பாரதியார். நெக்ஸ்ட்டு இந்தியாவின் பறவை மனிதர் என்று கூறப்படுபவர் யாருன்னா டாக்டர் சலீம் அலி. டாக்டர் சலீம் அலி தான் வந்துட்டு இந்தியாவின் பறவை மனிதர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் பாருங்கள், இவர் தனது வாழ்க்கை வரலாற்றை நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டுள்ளார். யார்? டாக்டர் சலீம் அலி தான் வந்துட்டு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர். நெக்ஸ்ட்டு உலகிலேயே நெடுந்தொலைவு, அதாவது 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம் எதுனா ஆர்டிக் ஆலா. ஆர்டிக் ஆலா தான் வந்துட்டு 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் நெடுந்தொலைவில். நெக்ஸ்ட்டு பறவை பற்றிய படிப்பு, பறவை பற்றிய படிப்போட பேர் என்னென்னா ஆர்னித்தாலஜி. ஆர்னித்தாலஜி தான் வந்துட்டு பறவை பற்றிய படிப்பு. நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக. தட்பவெப்பம் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தட்பம் ப்ளஸ் வெப்பம். நெக்ஸ்ட்டு வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் வேதி ப்ளஸ் உரங்கள். நெக்ஸ்ட்டு தரை ப்ளஸ் இறங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தரை இறங்கும். இதெல்லாம் கிளியராக பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் எக்ஸாமில் அட்டன் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பாருங்கள், நாலாவது வழி ப்ளஸ் தடம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வழித்தடம். ஐந்தாவது சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எதுனா துருவ பகுதி. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு ஒன், மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை எதுனா ஆர்டிக் ஆலா. இப்போ தான் நம்ம பார்த்துருக்கோம், அது சுமார் வந்து 22,000 கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கும். நெக்ஸ்ட் இரண்டாவது, பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் யாருன்னா சத்தி முத்த புலவர். நெக்ஸ்ட் மூன்றாவது, பறவைகள் இடம்பெயர்வதற்கு டேஷ் என்று பெயர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் வந்து இந்தியாவின் பறவை மனிதர் யார்? இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. ஐந்தாவது கொஸ்டின், பறவைகள் வலசை போக காரணங்களுள் ஒன்று தட்பவெப்பநிலை, உணவு, இனப்பெருக்கம். இதுதான் வந்துட்டு பறவைகள் வலசை போகிறதுக்கான முக்கிய நோக்கம். நெக்ஸ்ட் வந்துட்டு இதோட உரைநடை முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு கிழவனும் கடலும் அப்படின்ற துணைப்பாடம் நாம் இப்போ பார்க்கலாம்.